இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் நம்ம காதரண்ணன் கடைக்கு வந்தாச்சு, கறி கடைக்கு. இன்னைக்கு ஆல்ரெடி ஒரு 3 குட்டியை அங்கே உரிச்சு போட்டு வச்சிருக்காப்புல, கிடா குட்டியை. அது போக நம்ம வண்டியில் டாடா ஏசியில் 2 குட்டி கிடக்கு. ஒரு புருவை, ஒரு சின்ன புருவை, ஒரு பெரிய ஆடு ஒன்று கிடக்கு. அதுலேயும் இந்த சின்ன புருவை நம்மளை ஒரு மாதிரி டைப்பாக பார்க்குதுங்க. நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்து எடுக்குதா இல்லை என்ன முறைக்குதா என்னன்னே தெரியல. பாருங்களேன் நீங்களே, அது என்னமோ ஒரு டைப்பாக பார்த்துட்டே இருக்குது. அந்த குட்டியை பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி அழகாக இருக்குது. தூக்கிட்டு போய் வளர்க்கலான்னு போல இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நீ கறிக்கடைக்கு வந்துட்ட, உன்னை அறுக்க தான் போகிறாரு. பாய் வந்து தண்ணியெல்லாம் கொண்டாந்துருவார் டம்ளே வீட்டிலேருந்து. ஏன்னா இங்கே வந்து தண்ணி பிரச்சனைலாம் கொடுக்க மாட்டாங்க பக்கத்தில், அப்புறம் பைப்பு இல்லை, அதனால கொண்டாந்துருவார். இந்த குட்டியை பாருங்களேங்க, செம்ம சிரிப்பாக இருக்குது. பாவம், கொஞ்ச நேரத்தில் வெட்டி சாய்க்க போகிறாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. சரி, நம்ம கடைக்குள்ளே போவோம்.
சாராயத்தை உடம்பு நாளைக்கு இருக்கா?
கடைக்குள்ளே வந்ததுமே நமக்கு welcome ட்ரிங்க்ஸ் கொடுத்துட்டாங்க. அதாவது வழக்கம் போல்
அதனால தான் இப்போ பருத்தி பால் கடையெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
பருத்தி பால். காலையிலே டீ குடிச்சிட்டு வந்தேன், இருந்தாலும் பரவாயில்ல குடிடா தமிழேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி வாங்கி பருத்தி பால் நல்லா இருக்குங்க.
டீ குடிக்கிறதை விட்டு டெய்லி பருத்தி பால் குடிச்சா உடம்புக்கு நல்லது.
இது எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பாட்டி அம்மா போடுவாங்க. அந்த பருத்தி பால் செம சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கிட்டத்தட்ட காலையில் ஒரு கஸ்டமரே பயங்கர கஸ்டமர் இருக்காங்க.
சரியா?
இன்னைக்கு வந்து நம்ம காதரணை கடையில் வந்து ஆல்ரெடி இந்த 2 கிடா குட்டியே கிடக்கு. தொடை, கழுத்து, ஈரல், குடல் எல்லாமே அப்படியே இருக்குது. இன்னைக்கு முகூர்த்தனால நல்ல முகூர்த்தம், ஞாயிற்றுக்கிழமை வேற கடைசி முகூர்த்தம். அதனால கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு. கடையில் ஆளுகளே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. அதனால 4 குட்டி உரிச்சிருக்காரு போலங்க.
கூட குறையாட்ட மாட்டிக்கிட்டு இருந்தேன்.
4 ஆடு உரிச்சிருக்காரு, கிடா குட்டி.
தொடையிலே போடுங்க பாய்.
அப்படியே உரிச்சிட்டே இருந்தோம். பார்த்தா கடைசியில் அது ஓடிடுச்சுங்க. ஏற்கனவே போட்டு வச்சுருந்ததெல்லாம் கொஞ்ச நேரம் தான் வெயிட் பண்ணோம். அப்புறம் போய் அண்ணன் போய் பெரிய ஆடை பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னாரு. சின்ன குட்டி கிடக்கட்டும், பெரிய ஆடை உரிப்போம் அப்படின்னு சொல்லி அதை தூக்கிட்டு வர சொன்னார். இதுதாங்க அந்த ஏற்கனவே உரிச்ச 3 கிடா குட்டியில் மிச்சம். அதனால கொஞ்சம் ஆள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த பெரிய ஆடை உரிக்க சொன்னாப்புல. அப்புறம் அந்த உரிக்கிற அண்ணன் லீவுனால அண்ணனே இன்னைக்கு உரிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏதோ விசேஷம் போல் அங்கே போயிட்டாரு. அதனால் அண்ணனே உரிச்சிக்கிட்டு இருக்காரு. இதை உரிச்சு முடிச்சுட்டு இதை வித்தோன்னே கிளம்பிடுவார்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன ஆடை போட மாட்டாருன்னு நினைக்கிறேன், உரிக்க மாட்டார். ஆனால் திடீர்னு ஆள் வந்துட்டுனா உரிச்சிருவாருங்க. அவ்வளோலாம் இல்லை, 12 மணி ஆனாலும் உரிப்பார். ஏன்னா கஸ்டமர் அவ்வளோ பேர் இருக்காங்க அவருக்கு. அதனால் ஒருத்தர் வந்து அரை கிலோ கேட்டாலும் நிப்பாட்ட மாட்டார், டப்புன்னு உரிச்சு போட்டு போயிட்டே இருப்பார். டக்கு டக்கு டக்குன்னு அவருக்கும் ஆள் வந்துடும்.
ஆனால் எனக்கு என்னமோ இந்த ஆடு இன்னைக்கு தப்பிச்சிரும் தான் நினைக்கிறேன். சின்ன குட்டி, இந்த பார்வையே சரியில்லைங்க. ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, நம்மளை பார்க்குற பார்வையே சரியில்லை. ஒரு டைப்பிக்கலாக பார்க்குது. என்ன சொல்ல வருதுன்னே தெரில. இன்னைக்கு நான் தப்பிச்சிடுவேன் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கா, இல்லை என்னை வெட்ட போறீங்களா, என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. இந்த பெரிய ஆடை உரிச்சோம்ல, இந்த பெரிய ஆடு தாங்க அது.
மாடு. இந்த மாடு கன்று போட 10 நாள் ஆகும், அது 10-15 நாள் ஆகும்.
உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன்.
ம் ம்.
ஆமாம், வேணும்னா வாங்க. மாட்டில் வந்து நல்ல மாடு, ஒன்றும் கலர் கலரான மாடு தான்.
அழகா உரிக்கிறார் அண்ணன்.
போட்டு விடுங்களேண்ணே.
நம்மளும் உரிப்போம், ஆனால் கொஞ்சம்
ஆ,
ஃபோட்டோ போட்டு விடுங்க.
லைட்டாக தான் தெரியும், அந்த அளவுக்கு கிளியராக உரிக்க தெரியாது.
நான் தம்பி போயிட்டேன், வரட்டேன்.
வந்தவொடனே போட்டு விடுங்க, வந்தவொடனே போட்டு விடுங்க.
நம்ம கடையில் சவ்வுலாம் இருக்காது. அண்ணன் கடையில் சவ்வெல்லாம் அடித்து உரிக்கும் போதே கிளியர் பண்ணி விட்ருவாரு.
ஆமாம், இல்லை இல்லை இல்லை, நேற்று எடுத்த போட்டோட இருக்கேன்.
ஆ, போட்டு விடுங்க.
ஒரு புட்டு சவ்வு இருக்காது.
அது ரெண்டு மாடு இருக்கேன்.
நீங்கள் வந்து கறி கேட்கும் போதே சவ்வு எடுத்துகிட்டு கொடுங்கன்னு கேட்பீங்க.
அதில் ஒரு மாடு பாடப்பள்ளி மாடு, அதை ஒரு ஆள் கொடுத்துட்டேன்,
இங்கே உரிக்கிற இடத்துல எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி
ஆ
72க்கு கொடுத்துட்டேன்.
எடுத்துருவாங்க, சுத்தமாக இருக்காது.
சரி, இந்த மாட்டை போட்டு விடுங்க.
இந்த இப்போ அந்த போட்டு விட்றேன்.
முன்துடை அதான் இருக்கிறாரு.
ஆ, போட்டு விடுங்க.
இந்த ரெண்டு முன்துடையும் அறுத்து கொண்டு இலையில போய் வைடான்னு சொன்னாருங்க. சரியான வெறப்பான ஆடு போலங்க அந்த ஆடு. எப்படி துடிக்குது பாருங்க, உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். கால் மணி நேரம் ஆச்சுங்க. நானும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த துடிப்பு நிற்கவே இல்லை. அப்படியே கட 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 கடன்னு துடிச்சிக்கிட்டே இருக்கு முன்தொடை. இந்த ஒரு காலா இன்னொரு காலையும் காட்டுறேன் பாருங்களேன். இந்த காலையும் இப்படி துடிக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காலையும் உங்களுக்கு காட்டுறேன். நிற்கவே மாட்டேங்குதுங்க. அந்த கால் கொஞ்சம் லைட்டாக தான் துடிக்குது, ஆனாலும் தெரியுதும் பாருங்க அந்த கால் துடிக்கிறது உங்களுக்கு. அதுவும் அந்த ஓரத்தில் துடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த கால் தான் நல்லா துடிக்குது. எவ்வளோ நேரம் அந்த வீடியோலேயே துடிக்குதுன்னு பாருங்க. நானே இது கால் மணி நேரம் ஆயிடுச்சு வீடியோ எடுத்து. அத்தாவு வந்து குடல் வெட்டிக்கிட்டு இருக்காரு. ஒரு கஸ்டமருக்கு குடலை உரிச்சு க்ளீன் பண்ணி வெட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த வாரம் நம்ம எதுவும் வாங்கலைங்க. ஏன்னா நேற்று மீன் பிடிச்சோம்ல, அந்த மீனே அம்மா மீன் குழம்பு வச்சிருச்சு, அதனால வாங்கலை. இந்த வாரம் சண்டே தான் நமக்கு.
தூக்கி வச்சு கிடக்குறாரு.